அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா, வெளியூருக்கு வந்து வேலை வாய்ப்பை வந்து தேடி நிற்கிறவங்களுக்கு இந்த பதிவு. கொஞ்சம் பொறுமையாக இந்த பதிவை புரிஞ்ச புரிஞ்சிச்சின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்களே ஜெயிக்கலாம் அன்றது தான் இந்த பதிவு. ஒரு விஷயத்தை வந்து நுணுக்கமாக பார்த்து அதில் என்ன சொல்கிறாங்கன்றது கேட்டு பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். இதெல்லாம் வந்து வேலை செஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வேலை செய்யும். நான் ஏற்கனவே ஒரு நிறைய பதிவில் சொல்லியிருப்பேன். மந்திரம், எந்திரம், அஞ்சனம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம், தூபப்பொடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை வழி வழி நடத்தும். நம்மளுக்கு ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் வந்து யோகம் இருக்கணும், வெளிநாட்டு பயணம் பண்ணுறதுக்கு யோகம் இருக்கணும். அதுக்கு யாரு பலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த யோகத்தை கொடுக்குற கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் மட்டும், சூரியனு, செவ்வாய். இதில் ரெண்டு பேர் டாமினேட் பண்ணிடலாம். சூரியனையும் செவ்வாயையும் அப்படியே விட்டுடலாம். நீர் கிரகம் சந்திரன் வந்து கடலை தாண்டி பயணத்தை கொடுப்பாரு நல்லா இருந்தா. நல்லா இல்லைன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வழியே இருக்காது. நீர்ச்ச என்ன சொல்லுவாங்க, தேய்பிறை சந்திரன் சொல்லுவாங்க. வளர்பிறை சந்திரனுக்கும் தேய்பிறை சந்திரனுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. தேய்பிறை சந்திரனுக்கு எல்லாமே தேஞ்சிரும். வளர்பிறை சந்திரனுக்கு நீங்க எந்த நாட்டுக்கு வேணா வே வேலைக்கு போனீங்கன்னா வருமானத்தை அதை வந்து கொட்டி கொடுக்கும் பத்து வருஷம். அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து எது பலம் இருக்கு பலம் இல்லைன்றது. இந்த எந்திரம் வந்து என்னத்துக்கு வேலை செய்யணும்னு கேட்டீங்கன்னா, கட்டிக்கினீங்கன்னா வெளிநாட்டு பயணத்துக்கு யார் யார் முயற்சி பண்றீங்களோ அவங்களுக்கு வெளிநாட்டு பயணம் கன்ஃபார்மாக கிடைக்கும். இது எப்படி பண்ணுன்றது முறைப்படி நான் சொல்லித்தரேன். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட ஜாதகத்தை ஆராய்ஞ்சி அந்த நேரத்தில் உங்களோட பஞ்சபட்சி, உங்களோட தசா புத்தி இதெல்லாம் பார்த்து ஒரு எந்திரம் எழுதணும். எழுதுனா சீரும் சிறப்பமாக இருக்கும். நான் எந்திரத்தையோட தாயத்தோட பல பலனை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த எந்திரத்தை எழுதி தாயத்தில் அணிஞ்சிங்கன்னா உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அன்றது. உங்கள் ஜாதகத்திலேயே வெளிநாட்டு பயணம் இல்லை, ஆனால் என் கையில் பாஸ்போர்ட்டு எல்லாமே இருக்குது, ஏஜென்சி கூட எனக்கு ரெடி ஆயிடுச்சு, ஆனால் அங்கேருந்து விசா வரல, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தடையை உடைக்கும் இந்த எந்திரம்.
ரெண்டாவது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. ஆனா சித்திரவாதம் அனுபவிச்சு திருப்பி ரிட்டர்ன்லாம் ஓடி வருவாங்க. அங்க இருக்கிறவங்க வந்து ரொம்ப டார்ச்சர்லாம் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு போயிட்டு வந்தவங்க ரிட்டர்ன் வந்தா திருப்பி போக மாட்டாங்க. ஏன் போக மாட்டாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அந்த கஷ்டம் நஷ்டம் என்னன்னு. இது வசியத்தை ஏற்படுத்தும். அங்க நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு பெரிய ஆளுங்க முதல்ல கொண்டு உங்களுக்கு அனுகூலமா உங்களுக்கு வழி நடத்தி கொடுக்கும். நான் சொல்றது வந்து அனுபவிக்கும் போது மட்டும்தான் தெரியும். சில பேர் டவுட்டு கேட்பாங்க, ஐயா வேலைக்கு போகும்போதெல்லாம் கழுத்துலலாம் கட்டினா நல்லா இருக்காது அப்படின்ட்டு. இடுப்புக்கு கீழே கட்டலாம், இடுப்புக்கு கீழே தாராளமா கட்டலாம். இதுக்கு வந்து கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்கு. நான் இன்னும் எந்திரம் எப்படி செய்யணுன்றது நான் சொல்லல, இதோட முறையை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்றேன், பதிவை வந்து கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இந்த பெரிய பெரிய மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது. மாட்டுக்கறி, பன்னிக்கறி, அதுக்கப்புறம் சில கறியெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஒரு எந்திரம் இந்த மாதிரி ஒரு அற்புதமான எந்திரம் கட்டும்போது அந்த மாதிரி கறியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யாது கறி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் உங்களுக்கு தெளிவாக தான் சொல்கிறேன். குழப்பமாக இருந்தால் திருப்பி திருப்பி வீடியோவை வந்து ரினியூவல் பண்ணி நீங்கள் கேளுங்க. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தாயத்தை வந்து நீங்கள் கழட்டவே கூடாது. இந்த தாயத்தை நீங்கள் கழட்டவே கூடாது. நீங்கள் வெளிநாட்டில் பயணம் பண்ணும்போது மட்டும். அதுக்கப்புறம் எனக்கு வேணான்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் அந்த தாயத்தை எடுத்து ஓடுற தண்ணியில் விட்டுடலாம். புரிஞ்சுதுங்களா? சரி, இதோட மெத்தடு நான் சொல்லித்தரேன். ஒரு வெள்ளி தகடு எடுத்துக்கோங்க. வெள்ளி தகடு எடுத்துக்கின்னு மூணுக்கு மூணு, மூணுக்கு ரெண்டரை அந்த மாதிரி தாய் அந்த தகடை வந்து கட் பண்ணிக்கோங்க. எழுதாத ஒரு பேனா இருக்கும். அந்த பேனா எழுதி இந்த ஏ இந்த எந்திரத்தை ஃபர்ஸ்ட் பேப்பரில் போட்டு தயாரிச்சுக்கோங்க. எழுதி எழுதி சின்னதாக வர மாதிரி இது பண்ணுங்க. ஒரு வாட்டி எந்திரத்தில் கோடு போட்டிங்கன்னா ஒரே வாட்டி தான் போடணும். ரெண்டாவது வாட்டி போட்டிங்கன்னா எந்திரம் வேற மாதிரி வேலை செஞ்சிடும். ஓட்டை உடைச்சலு அந்த எந்திரத்தை வந்து நல்லா பாருங்க. வெள்ளி எந்திரத்துக்கு தகடுக்கு வந்து தோஷம் கிடையாது. உபதியை போட்டு க்ளீன் பண்ணாவே தோஷம் போயிடும். இது உண்மையான மெத்தடு இது. அதுக்கப்புறம் வந்து குங்குமப்பூ, கோரோசனை, அத்தரு, ஜவ்வாது, அம்பரு, அரகஜா, இந்த மாதிரி ஒரு எட்டு வாசனை திரவியத்தை ஒரிஜினலாக கலந்துக்கோங்க. ஒரு நான் ஏற்கனவே பதிவில் எல்லாமே சொல்றது, வாசனைக்கு வந்து மயங்காத தெய்வமும் கிடையாது, மயங்காத ம மனுஷனும் கிடையாது. வசிய அஞ்சனத்துல இது முக்கியமான ஒரு இடம் வந்து இந்த மாதிரி பொருள்லாம் ஒரிஜினலாக கலந்துக்கோங்க. தாயத்து வந்து உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தங்கத்தில் போடுங்க, வெள்ளியில போடுங்க, உங்களோட இதுதான் மொத்தம். இதெல்லாம் வந்து நீங்கள் கூட்டு கழுவியாக சேர்ந்து ஒரு கல்லுத்துல போட்டு நல்லா மை மாதிரி அரைங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இஷ்ட தெய்வத்தோட மந்திரத்தை சொல்லுங்க, உங்களோட குலதெய்வத்தை மந்திரத்தை சொல்லுங்க. விநாயகரோட மந்திரம் கம்பல்சரி நீங்க சொல்லணும். சொல்லி இந்த எந்திரம் எப்போ எழுதணும்னு கேட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எழுதணும், குரு ஓரையில எழுதணும்.
ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரையில் பதினொன்று டு பன்னெண்டு அந்த நேரத்தில் நீங்கள் எழுத ஆரம்பிங்க. உங்களோட பஞ்சபட்சி நேரத்தை டைமிங்கை வந்து கணிங்க, அரசா இருக்கிற நேரத்தை கணிங்க. இந்த எந்திரம் அற்புதமாக வேலை செய்யும். உங்களோட ஜாதகத்தை கணிச்சு எழுதுனா நாற்பத்தெட்டு நாள்லேயே ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் தா நீங்கள் பணத்தை செலுத்திட்டு ஒருத்தவங்க உங்களை உங்களை ஈர்த்து அடிச்சுனே இருக்கிறாங்கன்னா இந்த தாயத்தை கட்டி பாருங்க. நீங்கள் பயணம் பண்ணும் போதும் உங்களுக்கு வசீகரம் இருக்கும். அங்கே நம்பி நீங்கள் வேலை செய்யலாம். சில பேர் ரூம்ஸ்லலாம் வந்து ஒரு பத்து பாஞ்சு பேர் மேலே இருப்பாங்க. அங்கே உங்களுக்கு ஒத்து போகாமலாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இந்த ஒரு தாயத்து வந்து அற்புதமாக வேலை செய்யும். அனுபவத்தில் வந்து என் கையில் வந்து குறை குறையா வந்து சொன்னு நான் இந்த மாதிரி தாயத்துலாம் வந்து பதிவில் போடுற காரணம் என்னன்னா, பெத்தவங்க நீங்களும் சரி கடல் தாண்டி போறீங்க, இது ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருக்குமே சரி இது பொது பொருந்தும். கடல் தாண்டி போறீங்கன்னா அங்கே கஷ்டம் இல்லாமல் இருக்கணும். அங்கே கஷ்டத்தை வந்து நீங்கள் என்ன காசு சம்பாதிச்சாலும் சுகமே இருக்காது. மனசுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே வந்து அது ஒரு ரணமாக ஆகிடும். நல்லா தெளிவாக வந்து இந்த எந்திரத்தை எழுதுங்க, எழுதி பலன் அடைங்கன்றதுனால தான் இந்த விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி ரினியூவல் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து நான் பண்ணி கொடுக்குற விஷயம் நான் பதிவில் சொல்லுவேன். உங்களோட ராசி நட்சத்திரம், உங்களோட தசா புத்தி, உங்களோட யோகம், உங்களோட தெய்வங்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க பார்த்து நம்ம எழுதுவோம். இது நம்மளோட தொழில். நீங்கள் சாதாரணமாக வெள்ளி தாயத்தில் தகுட்டில் எழுதி நீங்கள் அணியும் போது உங்களோட டெய்லி கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்கிற சிவாலயமோ விநாயகர் கோயிலுக்கோ போயிட்டு இடுப்பு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி தாயத்தை கட்டும் போது திருப்பி இறக்கக்கூடாது. இடுப்பா கழுத்தான்றது நீங்களே முடிவு பண்ணிக்கணும். புரியுதுங்களா? இடுப்பு கீழேயா கழுத்தில் கட்டணுமா அன்றதை முடிவு பண்ணி நல்லா முடி போட்டு கம்முன்னு சைலண்ட்டாக நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு மன திருப்தியாக வணங்கின்னு வாங்க. வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம். இந்த பதிவில் கேட்பீங்க, நீங்கள் தயாரிச்சா என்ன விலைங்க ஐயான்னு. எட்டாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம தயாரிச்சு, நான் தயாரித்து தாயத்தை கொடுக்கும்போது உங்களோட ஜாதகம், உங்களோட டேட்டா பர்த்து, உங்களோட டைமிங்கு கம்பல்சரி வேணும். நான் பஞ்சபட்சியும் கணிச்சு தான் இந்த எந்திர தாயத்தை வந்து எழுதி கையில் கொடுப்பேன். உங்களுக்கு பரிகாரம் பண்ணுற விநாயகரையும் நான் உங்களுக்கு அது உபாசனமாக தருவேன். அதை நீங்கள் வணங்கினே வரலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை சிக்கல் இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை தரோன்றது முக்கியமான ஒரு நான் பார்த்த அனுபவம். முயற்சி பண்ணி பாருங்க, தெரியாத விஷயத்த கற்றுக்கலாம். இதை பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. நீங்கள் சம்பாதிக்கிற காசு உங்கள் கையில் நிற்கும், வேஸ்ட் ஆகாது. ரெண்டாவது உங்களுக்கு பாரமாக இருக்காது. அங்கே போகிற இடத்துல எல்லாமே அனுகூலமாக இருக்கும். பாதுகாப்பு இல்லைன்னா எந்த வேலை பண்ணாலும் புரோஜனமே இருக்காது. கடல் தாண்டி போனாலும் புரோஜனம் இருக்காது, வீட்டு பக்கத்துலேயே வேலை செஞ்சாலும் புரோஜனம் இருக்காது. நீங்கள் அவ்வளோ தொலைவு போயிட்டு கஷ்டப்படும் போது உங்களுக்கு இந்த எந்திரம் அற்புதமாக வேலை செய்யும். எந்திரத்தில் மூடும் போது டைட்டாக மூடுங்க, அதுக்குள்ளே தண்ணியெலாம் போயிடக்கூடாது. மூடு மூடினதுக்கு அப்புறமா ஃபெவிக்விக் போட்டு நல்லா ஆற வச்சு தாய் தைய ரெண்டு சைடில் வந்து நல்லா இது பண்ணுங்க. வாசனை திரவியெல்லாம் கம்பல்சரி அதுக்குள்ளே போட்டுடணும். போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் லாக் பண்ணி ஃபெவிக்விக்கு அஞ்சு ரூபாய் ஃபெவிக்விக் போட்டு நல்லா காய வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் தாயத்தில் வந்து அருணா கயிறுலையோ கழுத்துலையோ கட்டுங்க. ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.